Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய கவலை, நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நம்ம பிள்ளைகள் தேர்வில் நல்லா தேர்ச்சி பெறணும், நல்ல மதிப்பெண் பெறணும். இதுதான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கவலை இல்லைங்களா? இந்த கவலையை தீர்க்கிற மாதிரி 3 அருமையான டிப்ஸ் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லா பெற்றோர்களுக்குமே என்ன ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னா, நம்ம பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு வேலையில் சேரணும், நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகணும், ரொம்ப சீக்கிரமாக நல்ல வேலை கிடச்சி அப்படிங்கிறது தான் எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அப்போ அதை செய்யணுன்னா நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல தேர்வு எழுதணும், நல்ல ஒரு மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்போ இதை செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நிறைய பெற்றோர்கள் தேர்வு ஆரம்பிச்சிருச்சுன்னா தூக்கமே இல்லாமல் இருப்பாங்க. பிள்ளைகள் படித்தாங்களா, தூங்குனாங்களா, பிள்ளைகள் எப்படி எக்ஸாம் எழுதுனாங்க, எப்போ மார்க் வரும், இப்படியே யோசிச்சுட்ருப்பாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு சலனமுமே இல்லாமல் நம்ம பிள்ளைகளை ரொம்ப நல்லா அழகாக படிக்க வைக்கலாம். ரொம்ப ஒரு இது இந்த பதிலா அந்த பதிலா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தெளிவாக பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழியை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன செய்யலாம்? பிள்ளைகள் எந்த அறையில் உட்காந்து படித்தாங்கனாலும் சரி, ஹாலில் உட்காந்து படித்தாங்கனாலும் சரி, அவங்க டேபிள் போட்டு உட்காந்து படித்தாங்கனாலும் சரி, அதுக்கு மேலே ஒரு பச்சை கலர் துணி போடுங்க. அவங்க மனசு வந்து எப்பயுமே பசுமையாக இருக்கணும். அப்போ அது வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால் பச்சை கலர் துணி போட்டு படிக்க வைங்க. கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்க வைங்க. எங்கே உட்காந்து படித்தாங்கனாலும் கிழக்கு பார்த்து உட்காந்து பிள்ளைகளை படிக்க சொல்லுங்கள். அடுத்தது ரொம்ப எளிமையானது தான், ஆனால் நீங்கள் கொஞ்சம் வாங்கணும், அவ்வளோதான். வால்மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வால்மிளகு கொஞ்சம் வாங்கிக்குங்க. அது கூட கல்லுப்பு. ஒரு பேப்பரில் ஒரு 4-5 வால்மிளகு எடுத்துக்குங்க, ஒரு 4-5 கல்லுப்பு போட்டுக்குங்க. போட்டு ஒரு பேப்பரில் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நம்ம பிள்ளைகள் படித்து முடிச்சுட்டு தூங்க போவாங்க இல்லைங்களா, அப்போது தலகாணிக்கு அடியில் இந்த பொட்டலத்தை வச்சுருங்க. திரும்ப மறுநாள் காலையில் எடுத்து வைங்க. அது எவ்வளோ நாள் தண்ணி விடாமல் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி விடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிடலாம். எல்லாருக்கும் கடையில் கிடைக்கும் வால் மிளகு அப்படின்னு கேட்டோம்னா, மிளகு மாதிரி இருக்கும், ஒரு நீட்டாக குச்சி மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் வரும் இல்லைங்களா, அந்த பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலுக்கு நல்ல ஒரு விபூதி, வாசனையான நல்ல விபூதி பொட்டலம் வாங்கி கொடுங்க. அந்த சிவபெருமானுக்கு படைக்கிறதுக்கு, அந்த அபிஷேகம் பண்ணும்போது பூசுறதுக்கு ஒரு விபூதி பொட்டலம் வாங்கி கொடுங்க. இது மூணை மட்டும் செய்யுங்க. உங்கள் பிள்ளைகள் அருமையாக படிப்பாங்க, நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. எந்த ஒரு கவலையுமே பெற்றோர்களுக்கு தேவையில்லை. ரொம்ப எளிமையான வழி செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.